வலிமையான வளமான இந்தியாவை கட்டமைப்பதில் இளைஞர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இளம் தலைவர்களின் உரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்பதை ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வளர்ச்சியில் இந்திய இளைஞர்களின் ஆற்றல், உற்சாகம் மற்றும் மன உறுதி ஆகியவை பாராட்டத்தக்கது என்றும் அவர் தெரிவித்தார். நாளை மறுநாள் நடைபெறும் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இளம் தலைவர்கள் உரையாடலின் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்று உரையாடுகிறார். இதனிடையே புதுதில்லியில் இன்று தொடங்கிய வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இளம் தலைவர்களின் உரையாடல் நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இளையோர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, தொழில்நுட்பம், தொழில் முனைவு, நிர்வாகம், நீடித்த வளர்ச்சி மற்றும் சமூக மேம்பாடு போன்றவற்றில் உள்ள சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்கான தளமாக இது அமைந்துள்ளது என்று தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இளம் தலைவர்களின் உரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்களது யோசனைகளை தெரிவிக்க ஏதுவாக அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதிலுமிருந்து 3000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக புதுதில்லி வந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.